சூரத்துல் முர்சலாத் வசனம் 41 முதல் 50 வரை. நிச்சயமாக இறை அச்சமுடையோர் அன்று நிழல்களிலும் நீர் ஊற்றுகளிலும் வீற்றிருப்பர். அவர்கள் ஆசைப்படும் கனி வகைகளிலும் இருப்பர். நீங்கள் உலகில் புரிந்து கொண்டிருந்த நற்செயல்களுக்காக இங்கு மகிழ்வுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். நற்செயல் புரிவோருக்கு நிச்சயமாக நாம் இவ்வாறே பிரதிபலன் வழங்குவோம். நம்ப மறுப்போருக்கு அந்நாளில் கேடுதான். நீங்கள் உண்ணுங்கள், சிறிது காலம் வேண்டியவை அனுபவித்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. நம்ப மறுப்போருக்கு அந்நாளில் கேடுதான். அவர்களிடம் குனியுங்கள் தொழுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்கள் குனிய மாட்டார்கள். நம்ப மறுப்போருக்கு அந்நாளில் கேடுதான். இதற்கு பிறகு வேறு எந்த செய்தி மீதுதான் அவர்கள் நம்பிக்கை கொள்ளப் போகிறார்கள்? இங்கு முதலாவது வசனத்தில் இறை அச்சம் கொண்ட தன் அடியார்கள் குறித்து உயர்ந்தோன் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இறை அச்சமுடையோர் இன்ப சோலைகளில், நிச்சயமாக அவர்கள் மறுமையில் சொர்க்கச் சோலைகளிலும் நீர் ஊற்றுகளிலும் வீற்றிருப்பார்கள் என கூறுகின்றான். அதாவது மறுமை நாளில் கரும்புகையின் நிழலில், அதாவது நாற்றமெடுக்கும் கரும்புகையில் இருக்கும்போது நற்பேரற்றவர்களுக்கு மாற்றமாக இறை அச்சம் கொண்டவர்கள் சொர்க்க சோலைகளில் இருப்பர். அடுத்த வசனத்தில் அவர்கள் ஆசைப்படும் கனி வகைகளிலும் இருப்பர் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் இயம்புகின்றான். அதாவது அவர்கள் விரும்புகின்ற கனி வகைகள் அனைத்தும் அவர்கள் கேட்கும் போதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும். அடுத்த வசனம் நீங்கள் உலகில் புரிந்து கொண்டிருந்த நற்செயல்களுக்காக இங்கு மகிழ்வுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும் என தெரிவிக்கின்றது. அதாவது இதுவெல்லாம் அவர்களுக்கு வழங்கப்பெறும் உபகாரம் என்ற வகையில் இவ்வாறு அவர்களிடம் கூறப்படும். அடுத்த வசனத்தில் நற்செயல் புரிவோருக்கு நிச்சயமாக நாம் இவ்வாறே பிரதிபலன் வழங்குவோம் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் அறிவிக்கின்றான். அதாவது அழகிய முறையில் செயலாற்றியோருக்கு இதுவே நாம் வழங்கும் பிரதிபலன் ஆகும். அடுத்த வசனம் நம்ப மறுப்போருக்கு அந்நாளில் கேடுதான் என எச்சரிக்கை விடுக்கின்றது. சிறிது காலம் அனுபவியுங்கள். அடுத்த வசனத்தில் உண்ணுங்கள், சிறிது காலம் நீங்கள் வேண்டியதை அனுபவித்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான். இது பிரதிபலன் வழங்கப்படும் நாளை ஏற்க மறுப்பவர்களை நோக்கி அல்லாஹ் பேசும் இடமாகும். அவர்களை கண்டிக்கும் வகையிலும் எச்சரிக்கை வகையிலும் அவர்களை அல்லாஹ் இடித்துரைக்கின்றான். அதையே உண்ணுங்கள், சிறிது காலம், அதாவது மிகவும் சொற்பமான குறுகிய காலம் நீங்கள் வேண்டியதை அனுபவித்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகள் ஆவீர்கள். அதாவது பின்னர் நீங்கள் மேலே சொல்லப்பட்ட நரக நெருப்பின் பால் இழுத்துச் செல்லப்படுவீர்கள். நம்ப மறுப்போருக்கு அந்நாளில் கேடுதான் என்று அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். இதையே பின்வரும் வசனங்களிலும் உயர்ந்தோன் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அவர்களுக்கு சிறிது காலம் நாம் வசதிகளை வழங்குவோம், பின்னர் அவர்களை கடினமான வேதனைக்கு ஆட்படுத்துவோம்.
இவ்வுலகில் அவர்களுக்கு சில சுகங்கள் கிடைக்கும். பின்னர் நம்மிடமே அவர்கள் திரும்பி வர வேண்டியுள்ளது. பிறகு ஏக இறையை மறுத்து கொண்டிருந்த காரணத்தால் அவர்களுக்கு கடுமையான வேதனையை நாம் சுவைக்கச் செய்வோம். தொழுங்கள் என்றால் தொழமாட்டார்கள். அடுத்த வசனத்தில் அவர்களிடம் குனியுங்கள், தொழுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்கள் குனிய மாட்டார்கள் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது சமூகத்துடன் இணைந்து கூட்டுத் தொழுகையில் ஈடுபடுங்கள் என்று மதிகெட்ட அந்த இறை மறுப்பாளர்களுக்கு கட்டளையிடப்பட்டால் அவர்கள் செருக்குடன் அதை நிறைவேற்ற மறுக்கிறார்கள். இதனாலேயே அடுத்த வசனத்தில் நம்ப மறுப்போருக்கு அந்நாளில் கேடுதான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வேறு எதைத்தான் நம்பப் போகிறார்கள்? அடுத்த வசனத்தில் இதற்கு பிறகு வேறு எந்த செய்தி மீதுதான் நம்பிக்கை கொள்ளப் போகிறார்கள் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் வினவுகின்றான். அதாவது அவர்கள் இந்த குர்ஆன் மீதே நம்பிக்கை கொள்ளவில்லை எனில் வேறு எந்த உரையின் மீதுதான் நம்பிக்கை கொள்ளப் போகிறார்கள்? இதை போன்றே மற்றொரு வசனம் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய வசனங்களுக்கும் அப்பால் எந்த செய்தியைத்தான் அவர்கள் நம்ப போகிறார்கள் என்று வினவுகின்றது. அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருவர் வல் முர்சலாத்தி உர்ஃபா என தொடங்கும் இந்த அத்தியாயத்தை அதன் இறுதி வசனமான இதற்கு பிறகு வேறு எந்த செய்தி மீதுதான் நம்பிக்கை கொள்ளப் போகிறார்கள் என்பது வரை ஓதினால் ஆமன்து பில்லாஹி வ பிமா அன்சல, பொருள் நான் அல்லாஹ்வின் மீதும் அவன் அருளியதன் மீதும் நம்பிக்கை கொண்டேன் என்று அவர் சொல்லிக் கொள்ளட்டும். அல் முர்சலாத் அத்தியாயத்தின் விரிவுரை நிறைவுற்றது. புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன. உதவியும் பாதுகாப்பும் அவன் மூலமே கிடைக்கின்றன.